தலைமுறை தலைமுறையா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க குலம் செழிச்சு தலைக்கணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். மழை பேரும் மகப்பேரும் மகேசனுக்கே தெரியாதுன்னு பழமொழி இருக்கு. திருமணமான எல்லா தம்பதிக்குமே குழந்தை செல்வம் சீக்கிரம் கிடைக்கிறது இல்ல. என்ன அம்மான்னு கூப்பிட ஒரு பிள்ளையை கொடு தாயேன்னு கேட்குற எல்லா பெண்களுக்கும் ஆதரவா நின்று வயிற்றுல கருவையும் கொடுத்து சுகப்பிரசவம் ஆகிற வரைக்கும் காப்பாத்துறவங்க தான் திருக்கருகாவூர் கற்பக ரட்சாம்பிகை. இந்த வீடியோவில் கற்பக ரட்சாம்பிகையின் மகிமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் நம்ம Dream BIG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது திருக்கருகாவூர். தஞ்சாவூர்ல இருந்து 20 கிலோமீட்டர்லையும் கும்பகோணத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டு சோழர்களால இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த திருக்கருகாவூர் கோயிலோட இறைவன் முல்லைவனநாதர்னும் இறைவி கற்பக ரக்ஷாம்பிகைன்னும் பேர் இருக்கு. திருஞான சம்பந்தர், அப்பர், திருநாவுக்கரசரால பாடல் பெற்ற ஸ்தலம். ஒரு காலத்துல நித்ருவர் வேதிகைங்கிற தம்பதி இந்த ஊர்ல வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாதனால இந்த கோயிலோட முல்லைவனநாதரையும் பார்வதியையும் வழிபட்டாங்க. அதி சீக்கிரத்திலேயே வேதிகை கருவுற்றாங்க. ஒரு நாள் வேதிகையோட இல்லத்துக்கு யாசகம் கேட்டு ஒரு முனிவர் வந்தாரு. பிரசவ மயக்கத்தால வேதிகையால உடனே வர முடியல. தன்னை அவமானப்படுத்தினதா நினைச்சு அந்த முனிவர் வேதிகைக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால வேதிகையோட கரு கலைஞ்சிருச்சு. இதனால மனவேதனை அடைஞ்ச வேதிகை இந்த கோயிலின் இறைவியான பார்வதி கிட்ட வேண்டுனாங்க. அந்த இறைவி கருவை ஒரு குடத்துல 10 மாசம் காப்பாத்தி நைந்துருவன்கிற ஆண் குழந்தையா வேதிகை கிட்ட கொடுத்தாங்க. தன் பக்தையோட கர்ப்பத்தை ரட்சித்தனால இந்த இறைவிக்கு கர்ப்ப ரட்சாம்பிகைங்கிற பேர் வந்துச்சு. இறைவனே கருவை அழிக்காம காப்பாத்தினால இந்த தலத்துக்கு திருக்கருகாவூர்னு பெயர் வந்துச்சு. பூலோகத்துல இந்த கருமாற்றத்தை முதன் முதல்ல செஞ்சதே நம்ம திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை தான். முல்லைக்காடா இருந்த இந்த தலத்துல சுயம்புவா உருவான இறைவனை முல்லைவனநாதர்னு சொல்றாங்க. வடமொழியில மாதவினேஸ்வரர்னு சொல்றாங்க. இங்க உள்ள சிவலிங்கம் உற்றுமண்ணால் ஆன சுயம்புவான சிவலிங்கம். முல்லை கொடிகள் படர்ந்த வடுக்கள் இன்னமும் நம்மளால பார்க்க முடியுது. மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது, புனுகு சட்டம் மட்டும்தான் சாத்துறாங்க. அவரோட சன்னதிக்கு வலதுபுறம் சுயம்புவா கற்பக விநாயகர் இருக்காரு. சுவாமிக்கு சன்னதிக்கு இடதுபுறம் கருக்காத்த நாயகி நம்ம கற்பக ரட்சாம்பிகை இருக்காங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போல இந்த கோயிலையும் அம்மனே பிரதானம். அம்மன் நின்ற கோலத்துல கருணை கண்களில் காட்சி தராங்க.
இறைவன் இறைவி சன்னதிக்கு இடையில சோமாஸ்கந்தர் தத்துவத்தோட வள்ளி தெய்வானையுடன் முருகன் ஆறுமுகனா காட்சி தராரு. ஏழையா இருந்தாலும் பணக்காரவங்களா இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு குழந்தை பேரு தான் பிரதானமா இருக்கு. திருமணமாகி பல ஆண்டுகள் கருத்தரிக்காதவங்களும் கருத்தரிச்சாலும் அது தங்காம சிதைகிறது, தாய்க்கும் குழந்தைக்கும் ஆரோக்கியத்துல பிரச்சனைன்னு எவ்வளவோ இருக்கு. மருத்துவ உலகம் என்ன முன்னேறினாலும் சில நேரத்துல எல்லா சக்தியையும் விட தெய்வ சக்தி தான் பிரதானமா இருக்கு. தெய்வ சக்தியை நம்புற மக்களுக்கு திருக்கருகாவூர் கர்ப்பக ரக்ஷாம்பிகை தான் கண்கண்ட தெய்வமா இருக்காங்க. கரு சிதைவுற்று மகப்பேறு இல்லாம கஷ்டப்படுற எல்லாருமே இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டா மகப்பேறு அடைகிறாங்க. இந்த தலத்தை வழிபடுறவங்களுக்கு குறைப்பிரசவம் ஏற்படுறதில்ல, கர்ப்ப வேதனையும் அதிகமாகிறதில்ல. கருவை தருவதும் காப்பாத்துறதும் தான் இந்த அம்பாளோட சக்தியே. குழந்தை பேரு இல்லாதவங்க இங்க வந்து நெய் தீபமிட்டு அம்பிகையோட திருப்பாதத்துல வச்சு மந்திரிச்சு கொடுக்கப்படுற அந்த நெய்யை 48 நாட்கள் தொடர்ந்து இரவுல சாப்பிட்டு வந்தா அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி கருவுற்ற பெண்கள் சுகப்பிரசவம் ஆக அம்பிகையின் அருள் பெற்ற விளக்கெண்ணெய அடி வயிற்றுல தடவினா அதற்கான பலனும் நிச்சயம் கிடைக்கும். பக்தர்களோட பிரார்த்தனை பழிச்சதும் தம்பதி சமேதரா குழந்தையோட இந்த கோயிலுக்கு போய் அம்பாளோட சன்னதியில அவங்கவுங்க சக்திக்கேற்ப வாழைப்பழம், பணம், சர்க்கரை, கல்கண்டு எடைக்கு எடை துலாபாரம் கொடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் ஆராதனை செஞ்சு புடவை சாத்துறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. சுயம்புவான முல்லைவன நாதருக்கு புனுகு சட்டம் சாத்தி வழிபட்டா ஜாதக தோஷமும் தோல் நோயும் நீங்குதுங்கிறது அனுபவ உண்மை. சக்தி வாய்ந்த இந்த கோயிலுக்கு நம் சந்ததியினருக்காக சென்று நாம் அனைவரும் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சூழ்ந்து முடிவில்லாமல் வாழ்ந்திருப்போம். நன்றி, வணக்கம்.